ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெந்தயம், சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கை இலை, இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்பில் உள்ள சூட்டை குறைச்சி உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. இதை பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து டெய்லியும் ஊற வச்சு அந்த வெந்தயத்தை சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடியது வெந்தயங்க. வெந்தயத்தை லைட்டாக வறுத்துக்கோங்க. அதை நெய்யில் விட்டு வறுத்துக்கோங்க. நெய்யில் விட்டு வறுத்து அதை ஆறுனதுக்கப்புறம் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு தேவையானது அவ்வளோ நாளைக்கு தான் வந்து அது நல்லாயிருக்கும். நீங்கள் நிறையா வந்து அரைச்சி வச்சிங்கன்னா வந்து அதனுடைய வேல்யூ கம்மியாயிரும். அதனால் வந்து ஒரு வாரத்துக்கு தேவையானது மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த நெய்யில் வறுத்த இந்த வெந்தய பொடியை நீங்கள் பாலை நல்லா காய்ச்சி அந்த வெந்தய பொடியை ஒரு அரை ஸ்பூன் வந்து போட்டு டெய்லியும் வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கும். மலட்டுத்தன்மை நீங்கி நல்ல ஒரு வீரியத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி இளநீரில் வெந்தயத்தை போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. உடல் சூட்டை குறைக்கும். உடல் சூடுமே பார்த்திங்கன்னா ஆண்மை பிரச்சனைக்கு ஒரு பெரிய காரணங்க. உடல் சூடு குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே ஆண்மை அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். வெந்தயம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே எடுத்துக்கிடும் போது உடல் வந்து ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கிறது. உடல் குளிர்ச்சி வந்து ரொம்பவே முக்கியமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா சீரகம். சீரகம் பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றி தொப்பையை குறைக்கிறதுக்கு மிக சிறந்தது சீரகங்க. இந்த முருங்கை இலையும் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் இந்த ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலையை நல்லா அலசி போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. இதை வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சீரகத்தை போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஆகுற வரைக்கும் நல்லாவே கொதிக்கணும். அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி தேன் இல்லை அப்படின்னா வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகளை கரைச்சி குடலில் உள்ள அந்த நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றும். இதை தொடர்ந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. உடல் வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து அவசியமானது. முருங்கை இலை பார்த்தீங்க அப்படின்னா ரத்தத்தை வந்து அதிகரிக்கும். ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் கண்டிப்பாக வேணும். அந்த பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்க செய்கிறது முருங்கை இலைங்க. வெந்தயம் வந்து உடம்பு வந்து குளிர்ச்சியாக்கும். மற்றபடி உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கும் சீரகம் வந்து உதவியாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது. அது போக உடலை வந்து நல்லா வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிடும். சீரகம் வந்து தொப்பையை குறைக்கும். உடலை வந்து அந்த கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட்லாம். இது ரெண்டையுமே வந்து தண்ணியில் 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு இதையும் கூட போட்டுக்கலாம். 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு 1 டம்ளர் தண்ணி ஆனப்புறம் வந்து நீங்கள் அதை வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இதை குடிச்சிட்டு வரும்போது உடல் வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியோட எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.